Veera serial October மூணுல என்ன நடக்க போகுதுன்னா, வீட்டு வாடகை கட்ட முடியாத லக்ஷ்மி வீராக்கு பாண்டியன் பரிசா கொடுத்த மோதிரத்தை அடமானம் வைக்கலான்னு முடிவு பண்றாங்க. நான் வேணா வேலைக்கு போகட்டுமாமான்னு பிருந்தா கேட்க, அதெல்லாம் நீ யோசிக்காத, நீ உன்னோட படிப்பை மட்டும் பாருன்னு லக்ஷ்மி சொல்றாங்க. அடுத்த சீன்ல வீரா காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து வள்ளி, நீயும் மாறனும் ஒன்னா சேர்ந்து வாழல, நீங்க நடிக்கிறீங்கன்னு சொல்லி அந்த ராஜேஷ் அம்மாவும் கண்மணியும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா சீக்கிரமாவே நீ ஒரு குழந்தைய பெத்து கொடுத்துருன்னு சொல்ல, அதெல்லாம் நடக்கும்போது நடக்குமா, நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்கன்னு வீரா சொல்ல, அடுத்ததா கண்மணி வீரா கிட்ட, உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ எதுக்காக இங்க இருக்கிற வீரான்னு கேட்க, இங்க பாரு கண்மணி, அந்த ஜோசியரை யார் அனுப்புனாங்கிற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், நீ உன்னோட வாழ்க்கையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு போறாங்க. கண்மணியும் வடிவும் கவனிக்கிறத பார்த்த வீரா அவங்கள வெறுப்பேத்துறதுக்காக மாறன் கிட்ட பாசமா இந்தாங்க காஃபி குடிங்கன்னு சொல்ல, இதுல எதை கலந்திருக்காலோ தெரியலேன்னு மாறன் பதட்டமாவே குடிக்கிறாரு. இதுதாங்க உங்களோட கடைசி காஃபி, இனிமேல் நான் உங்களுக்கு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸாக தான் கொடுப்பேன், நீங்க நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அப்புறம் இன்னொரு விஷயங்க, எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் டேட்டிங் போவாங்க, ஆனா நம்ம போகலல்ல, அதனால இப்போ போகலான்னு சொல்றாங்க. நீ சொன்னதுக்கப்புறம் நான் வேண்டான்னு சொல்லுவேனா, சரி இப்போ நம்ம கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் கிளம்புறாங்க. என்னடி இது, இவங்களை பிரிக்கலான்னு பார்த்தாச்சுன்னா கூடிய சீக்கிரத்துல அவன் தங்கச்சி ஒரு குழந்தைய பெற்று தந்துருவா போல இருக்குதேன்னு வடிவு வருத்தமா கண்மணி கிட்ட சொல்ல, அதை கவனிச்ச வள்ளி அவங்கள வெறுப்பேத்துறது மாதிரி பேசுறாங்க. நான் கும்பிட்ட சாம்பியெல்லாம் என்னை கைவிடலை, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லிட்டே போறாங்க. நான் முடிவு பண்ணிட்டேன் அத்தை, என் புருஷன் கூட வீராவும் மாறனும் போற இடத்துக்கு நானும் போக போறேன், அப்பதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கண்மணி போக, என்ன ஆனாலும் சரி இந்த கண்மணியை ராகவன் கூட சேர்ந்து வாழ விடக்கூடாதுன்னு வடிவு நினைக்கிறாங்க.